வணக்கம் அக்காஸ். நேரம் அப்படின்றது கடவுள் மாதிரி. அதை பார்க்க முடியாது, அதை கட்டுப்படுத்த முடியாது. நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதை உன்னை கடந்து போய்கிட்டே தான் இருக்கும். அப்பேற்பட்ட நேரத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்யாமல் அதை பயன்படுத்திக்கிட்டா உனக்கான அனைத்தும் உன்னை நோக்கி வரும். அதுக்கு தான் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியம். நீங்கள் நேரத்தை கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சு அதோட பின் விளைவாக குழப்பம் அப்படின்ற வழக்கில் நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். Welcome to Life Unblocked. இது டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் நாம் எதிர்கொள்கிற வெவ்வேறு வேலைகளுக்கு தேவையான நேரத்தை சமமாகவும் திட்டமிட்டு கடக்கவும் உதவி பண்ணுறது தான். நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட்டை சரியான முறையில் கையால் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மதிப்பும் திறமையும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உயரும். ஸோ இந்த வீடியோவில் எதெல்லாம் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ், ஏன் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியம், எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறது அப்படின்னு நேர மேலாண்மையில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் பார்க்க போகிறோம். முதல்ல எதெல்லாம் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ்? உங்களோட நேரத்தை திறம்பட பயன்படுத்தி உங்களுக்கானதை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி முடிக்க உதவுறது தான் time management skills. So time management ஸ்கில்ஸை நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான சில விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்கணும். ஒன்று, ஆர்கனைசேஷன். ஆர்கனைஸ்டாக இருக்கிறது அப்படின்றது உங்களுடைய பொறுப்பையும் முதன்மையான விஷயத்தையும் ட்ராக் பண்ண உதவும். எப்படின்னா எதை முதல்ல செய்யணும், மற்றதெல்லாம் எப்போ செய்யணும் அப்படின்ற ஒரு தெளிவை கொடுக்கும். அதே மாதிரி இதெல்லாம் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு ஆர்கனைஸ்டு லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டீங்கன்னா அந்த லிஸ்ட் உங்களை காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களை வழி நடத்துகிற ஒரு மேப் மாதிரி செயல்பட்டு உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியை அதிகப்படுத்தும். இதே மாதிரி வெல் ஆர்கனைஸ்டு பிளான் உங்கள் பெரிய இலக்குகளை சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து அதை சரியான நேரத்தில் அடைய உதவும். ரெண்டு, ப்ரையாரிட்டிசேஷன். டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லை அன்லாக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான கீ தான் ப்ரையாரிட்டிசேஷன். ஒன்றும் இல்லைங்க, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறீங்க, எதை முதல்ல முடிக்க போகிறீங்க அப்படின்ற தெளிவுக்கு பேர் தான் ப்ரையாரிட்டிசேஷன். ஸோ எந்த வேலையை முதல்ல முடிக்கிறதுன்னு குழப்பமாக இருக்குது அப்படின்னா பொதுவாக வேலைகளை மூணு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, ஏ லெவல் டாஸ்க்ஸ். இந்த வேலையை இன்னைக்கு முடிக்கலைன்னா அதனுடைய பின்விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும், வேற வழி இல்லை, முடிச்சு தான் ஆகணும். ரெண்டு, பி லெவல் டாஸ்க்ஸ். ஒரு வேலை இருக்குது, அதை முடிக்கலைன்னா மோசமான பின்விளைவுகளை உண்டாக்காது அப்படின்னாலும் எதிர்மறை பின்விளைவுகளை உண்டாக்கும். மூணாவது, சி லெவல் டாஸ்க்ஸ். இன்னைக்கு இந்த வேலையை முடிக்கலைன்னா பெருசாக எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய டாஸ்க்ஸை மூணாக பிரித்து அதை எதை முதல்ல செய்யலாம் அப்படின்றத முடிவு பண்ணுங்கள். மூணு, கோல் செட்டிங். கோல் செட்டிங் அப்படின்றது உங்களுடைய குறிக்கோளை அடைய வழிகளை உருவாக்குறது. அது மட்டும் இல்லாமல் உங்களை ஒரு ப்ரொஃபஷ்னலாக மாற்றும். இப்போது நீங்கள் கோல் செட் பண்ணலைன்னா நீங்கள் எவ்வளோ வெல் ஆர்கனைஸ்டாக இருந்தாலும் நீங்கள் டாஸ்க்ஸை முடிக்கிறதுல சிக்கல் வரும். So long term short term கோல்ஸை set பண்ணுங்கள். அது உங்கள் கெரியரை சக்ஸஸை நோக்கி அழைச்சிட்டு போகும். நாலு, Communication. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்றது உங்களுடைய சக்ஸஸ்க்கு மிகப்பெரிய காரண காரணி. எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் மற்றவங்க உங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை அதிகப்படுத்தும், உங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த டாஸ்க்கை முதல்ல செய்யணும் அப்படின்ற ஒரு புரிதலை உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு புரிய வைக்கும். இதனால் உங்கள் நேரத்தை சிறப்பாக கையாள முடியும். அஞ்சு, பிளானிங். டைம் மேனேஜ்மெண்ட்டோட ஆணிவேர் தான் பிளானிங். ஏன்னா ஒரு ப்ராப்பர் பிளான் எதை முதல்ல செய்யணும் அப்படின்ற புரிதலை கொடுக்கும். தேவையில்லாத குழப்பத்தையும் தலைவலியையும் தவிர்க்கும். அதை விட முக்கியம், செய்கிற வேலையை சரியான நேரத்தில் முடிக்கவும் உதவும். ஆறு, டெலகேஷன். டெலகேஷன் அப்படின்றது நீங்கள் மல்டி டாஸ்க்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு தேவையான அதே சமயத்தில் ஒரு முக்கியமான ப்ராசஸும் கூட. ஏன்னா நீங்கள் ஒரு ப்ராஜெக்டை மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சில வேலைகளை உங்கள் சபார்டினேட்ஸ் கிட்ட ஒப்படைக்கலாம். அது உங்கள் ஒர்க்லோடை ரெடியூஸ் பண்ணி முக்கியமான டாஸ்க் மேலே ஃபோக்கஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஏழு, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மோட்டிவேட்டடாக இருப்பீங்க, குறித்த நேரத்தில் வேலையை முடிப்பீங்க. ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ண எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம், இல்லைனா ஸ்நாக்ஸ் கூட சாப்பிட்லாம். உங்களோட டெய்லி ஸ்கெடியூலில் stress relieving activities, self care rituals இதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை அதிகப்படுத்தும். எட்டு, ஃப்ளெக்சிபிலிட்டி. இப்போது எல்லாமே திட்டமிட்டபடியே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் நினச்சதை விட உங்கள் டாஸ்க்கை முடிக்க கொஞ்சம் நேரம் ஆகலாம். இல்லைனா நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு டாஸ்க் உங்களுக்கு கொடுக்கப்படலாம். அதனால் உங்கள் ஸ்கெடியூலில் மாற்றம் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஸ்கெடியூலை மாற்றிக்கிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்பவுமே லாஸ்ட் மினிட் சேஞ்சஸை எதிர்பாருங்க, அதுக்கு தயாராகவும் இருங்க. இப்போ பார்த்த இது எல்லாமே டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸோட தொடர்புடையது. இன்னும் சொல்லப்போனால் இது எல்லாமே சேர்ந்தது தான் டைம் மேனேஜ்மெண்ட். சரி, அடுத்த டாபிக்கு போகலாம். ஏன் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் முக்கியம்? உங்கள் வாழ்க்கையை ஒரு சரியான நேர்கோட்டில் நகர்த்திட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு முதல்ல நேரத்தோட முக்கியத்துவத்தையும் அதை கையாளுற வழியையும் கண்டுபிடிக்கணும். இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ். இந்த ஸ்கில் உங்களுடைய டாஸ்க்ஸை சிஸ்டமேட்டிக்கலி ஆர்கனைஸ் பண்ணி அதை சரியான நேரத்தில் முடிக்கவும் உதவும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வேலை செய்கிற ஆள், ஆனால் ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதுக்கான வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கீங்க. நடிகனாக ஆகணும் அப்படின்னா அதுக்கு சரியான பயிற்சி வேணும் இல்லையா? ஆனால் உங்களுக்கு இருக்கிற வேலை பளுவால் உங்களுடைய நடிப்பு திறனை மெருகேத்திக்க நேரம் கிடைக்கல. நடிகனாகணும் அப்படின்ற கனவு வெறும் கனவாக மட்டும் போகிடுமோன்ற பயமும் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்கிற வேலையையும் விட முடியாது. இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையை சர்வசாதாரணமாக கையாள உதவி பண்ணுறது தான் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ். இதனால் உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகும், நேரங்கள் மிச்சமாகும். அந்த நேரத்தில் உங்களுக்கு உள்ளே இருக்கிற நடிகனை வெளியே கொண்டு வரலாம், வாய்ப்புகளை தேடலாம். அதே சமயத்தில் உங்களுடைய வேலையையும் சிறப்பாக செய்யலாம். இதுதான் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸோட அற்புதம். சரி, உங்களுடைய பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப்பை வென்றெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நேரத்தை கையால் கற்றுக்கணும் அப்படின்றத முன்னாடி பார்த்தோம். இப்போது அந்த நேரத்தை எப்படி வசியம் பண்ணலாம் அப்படின்றதுக்கான சில வழிமுறைகளை பார்க்கலாம். ஒன்று, Prepare a schedule and follow it strictly. வரப்போகிற நாட்களையும் வாரங்களையும் முன்கூட்டியே ஆர்கனைஸ் பண்ணுங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண தான் அதை சமாளிக்கிற வழி தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் முன்கூட்டியே திட்டம் போட்டு கடக்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த விஷயத்தை ரொம்ப சுலபமாக கடக்கலாம். அதே மாதிரி இந்த டைமில் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு ஸ்கெடியூல் பண்ணிட்டீங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்துக்குள்ளேயே முடிக்க பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது விஷயங்களை திட்டம் போட்டு கடக்க கற்றுப்பீங்க. நேரத்தையும் சரியான விஷயங்களுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிடுவீங்க. ரெண்டு, set some boundaries for yourself. ஒரு விஷயத்தை எந்த ஒரு கவனச்சிதறல்களும் இல்லாமல் சரியான நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அமைதியான முறையில் சொல்லி புரிய வைங்க. நான் இந்த வேலையை செய்ய போகிறேன், இந்த வேலையை முடித்ததுக்கு அப்புறம் தான் என்னால் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் மேலே கவனம் செலுத்த முடியும் அப்படின்னு. அதே சமயத்தில் உங்கள் ஃபோனையும் don't disturb மோடில் போடுங்க, நோட்டிஃபிகேஷனை ஆஃப் பண்ணி வைங்க, உங்கள் கம்ப்யூட்டரில் இருக்கிற சாட்டிங் அப்ளிகேஷனையும் க்ளோஸ் பண்ணி வைங்க. இன்டர்நெட் ரிக்வயர் இல்லாத வேலைன்னா ஒய்ஃபையை விட்டு தள்ளி வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி பவுண்ட்ரிஸை செட் பண்ணும்போது வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கலாம், நேரத்தையும் வசப்படுத்தலாம். மூணு, ஃபிக்ஸ் டெட்லைன்ஸ். இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ரியலிஸ்டிக் டெட்லைனை செட் பண்ணுங்க. அந்த டாஸ்க்கை இவ்வளோ நாளில் முடிச்சிடலாம் அப்படின்னா அதுக்கும் கம்மியான நாளை டெட்லைனாக வைங்க. அதை ஸ்ட்ரிக்ட்லி ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய திறமைக்கு நீங்கள் சவால் விடுறீங்கன்னு அர்த்தம். அந்த சவால் உங்களுடைய திறமையை இன்னும் அதிகமாக்கும். திறமைகள் அதிகமாகும் போது நேரங்கள் குறைக்கப்படுது. ஸோ ஒரு விஷயத்தை எவ்வளோ நேரத்தில் செய்யலாம், அதை உங்களால் எவ்வளோ நேரத்தில் செய்ய முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரியலிஸ்டிக் டெட்லைன்ஸை செட் பண்ணுங்க. உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுங்க. நாலு, set long and short term goals. At least ஒரு லாங் டேர்ம் கோலை செட் பண்ணுங்க. நீங்கள் எந்த உயரத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை கோலாக செட் பண்ணுங்க. ஏன்னா இந்த இலக்குகள் தான் நீங்கள் வாழ்க்கையில் எந்த திசையில் பயணிக்கணும் அப்படின்ற வழியை காட்டும். எது எப்படியோ அந்த லாங் டேர்ம் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அந்த இலக்குகளுக்கு தேவையான விஷயங்களை ஷார்ட் டேர்ம் கோலாக பிரித்து முதல்ல அதை அச்சீவ் பண்ணுங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது அந்த விஷயத்து மூலியமாக கிடைச்ச வெற்றி உங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து உங்கள் லாங் டேர்ம் கோலை நோக்கி உங்களை வேகமாக கூட்டிகிட்டு போகும். உதாரணத்துக்கு நீங்கள் ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அதுதான் உங்கள் லாங் டேர்ம் கோல் அப்படின்னா அந்த பொசிஷனுக்கு தேவையான ஸ்கில்ஸை ஒன்று ஒன்றா கற்றுக்கோங்க. அதுதான் உங்கள் ஷார்ட் டேர்ம் கோல். இப்படி உங்கள் ஷார்ட் டேர்ம் கோல்ஸை முடிக்கும்போது உங்கள் லாங் டேர்ம் கோல் கிட்ட இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய கோல்ஸை அச்சீவ் பண்ண ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணணும். ஸ்மார்ட்னா S for specific, M for measurable, A for achievable, R for relevant, T for time based. அஞ்சு, Manage your calendar effectively. உங்களுடைய டைம் ப்ரொடக்டிவிட்டி அண்ட் எஃபெக்டிவ்னஸை மேனேஜ் பண்ணுறதுக்கான மிகச்சிறந்த கருவி எதுன்னா அது கேலண்டர் தான். ஒரு கேலண்டர் உங்களுக்கு எதை முதல்ல செய்யணும், எப்போ செய்யணும் அப்படின்ற புரிதலை கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸையும் ஃபாலோ பண்ண ஹெல்ப் பண்ணும். என்னைக்கோ செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்த விஷயங்களையும் சில தவிர்க்க முடியாத விஷயங்களையும் இன்னைக்கு செய்யலாமா வேணாமா அப்படின்னு முடிவெடுக்கவும் உதவும். ஸோ உங்களுடைய நாட்களை கையால் கேலண்டரை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற வித்தை தெரிஞ்சிருக்கணும். ஆறு, ப்ரையாரிட்டிஸ் your assignments. எதுக்கு எப்போ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு புரிதல் இருக்குல்ல, அது வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கையாள உதவும். அது ப்ரொடக்டிவிட்டி, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையை சமநிலையில் வச்சுக்கவும் உதவும். ஸோ எந்த வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற வித்தையை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய டாஸ்க்ஸை லிஸ்ட் எடுங்க. அதை டெய்லி, வீக்லி, மந்த்லி கோல்ஸாக அச்சீவ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த வேலையை முதல்ல செய்யணும் அப்படின்றதுக்கு ஐசன்ஹவர் மேட்ரிக்ஸ் மெத்தடை யூஸ் பண்ணலாம். அதாவது உங்களுடைய டாஸ்க்ஸை நாலாக பிரிக்கணும். Important and urgent, important but not urgent, not important but urgent, not important not urgent அப்படின்னு உங்கள் வேலைகளை நாலாக டிவைட் பண்ணி அதை கான்கோர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. உங்கள் வாழ்க்கையை வசப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு முதல்ல நேரத்தை வசப்படுத்த கற்றுக்கோங்க. அதுக்கு இந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் கான்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு Life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.